இந்த சோழர் குலத்துல பராந்தக சோழனுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம், அவர் தான் இந்த சோழர் அரசை வந்து பேரரசாக்குனவர். அவருக்கு அப்புறம் உத்தமசீலிங்கிறவர் கொஞ்ச நாள் இருந்தாரு. ஆனா அவர் வந்து போர்க்களத்துல வீரபாண்டியனால கொல்லப்பட்டு விட்டார். அதற்கப்புறம் இன்னொரு மைந்தன், உத்தமசீலி ஒரு மைந்தன், இன்னொரு மைந்தன் வந்து கண்டராதித்தன் அப்படிங்கிறவர். இவர் பெரிய சிவநேச செல்வரா இருந்தார். இவருக்கு வந்து அரசு பதவியில அவ்வளவு தூரத்துக்கு நாட்டம் இல்லாதவராக இருந்தார். ஈசன் கழல் ஏத்தும் செல்வமே செல்வம் அப்படின்னு நினைக்கிறவரா இருந்தாரு. அவர் வந்து சிவஞான கண்டராதித்தன் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே வந்து கூப்பிட்டிருக்காங்க. தில்லை சிற்றம்பலத்து இறைவன் மீது அவர் வந்து திருவிசைப்பா அப்படின்னு பாடினாரு. அது ஒன்பதாவது திருமுறையில சேர்த்து போற்றப்படுவது. அந்த இசைப்பாட்டுல வந்து காரார் சோலை கோழிவேந்தன் தன் தஞ்சையர் கோன் கலந்த ஆரா என் சொல் கண்டராதித்தன் அப்படின்னு சொல்றதுனால இந்த கண்டராதித்தன் தான் சோழர் குலத்து மன்னர் குலத்தில் பிறந்தவர் தான் அந்த திருவிசைப்பா எழுதியிருக்காரு அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. இவர் வந்து திருச்சி நாட்டுல கொள்ளிட நதியுடைய வடகரையில உள்ள கண்டராதித்தம் அப்படிங்கிற ஊர் வந்து இவர் உண்டாக்கிய சதுர்வேதி மங்கலம். கண்டராதித்தன் பெயரால் நிலவர இன்னொரு ஊர் தென்னார்காட்டு திருக்கோவிலூர் வட்டத்துல உண்டு. கண்டராதித்தபுரம் அப்படிங்கிற அந்த ஊர் வந்து இன்னைக்கு வந்து கண்டராட்சிபுரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென்னார்காட்டில் உள்ள கண்டமங்கலமும் கண்டராதித்த மங்கலமாய் இருந்திருக்கலாம். இந்த இம்மையிலும் மறுமையிலும் எனக்கு சிவனே போற்றின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த இவருடைய திரு உருவம் வந்து கோனேரி ராஜபுரம் அப்படிங்கிற திருநல்லத்து கோயில்ல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, போனா பார்க்க முடியும். இவருடைய மனைவி தான் செம்பியன் மாதேவி, பெரிய பிராட்டி என்று பொன்னியின் செல்வனில் அழைக்கப்படுகின்ற பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவி தான். இவர் தான் பட்டத்து அரசியா இருந்தார், முதல் மனைவியா இருந்தார். இவர் பல சிவாலயங்களுக்குன்னு சொல்லி நிறைய வந்து செஞ்சிருக்காரு. அது தவிர இவருக்கு பின்னாடி வந்து உத்தம சோழன் இவருடைய பையன் அரசாண்டாரு. அதுக்கப்புறம் ஆஹ் இவருக்கு சுந்தர சோழன் இருந்தார், அதுக்கப்புறம் உத்தம சோழர் வந்தார், அதுக்கப்புறம் ராஜராஜன், அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன். இவங்க எல்லாருமே இந்த அம்மாவை வந்து ரொம்ப மரியாதையோட நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க வந்து எந்த அளவுக்கு எல்லார் கூடயும் நல்லுறவோடு இருந்திருக்காங்கன்னு சொல்லி நம்மால வந்து உணர முடியும்.